இன்னைக்கு சர்வசாதாரணமாக மற்றவர்களுடைய மானங்கள் சந்தையில் விடப்படுகிறது, அப்படியே பரப்பப்படுகிறது. அப்ப இந்த கோல் சொல்ல வேலை இருக்குதே, இது வந்து மக்களுடைய கண்ணோட்டத்தில் சாதாரணமாக இருக்குது, அல்லாஹ்வுடைய கண்ணோட்டத்தில் பெருசா இருக்கு. அப்ப ஆயிஷா நாயுடைய விஷயத்தில் அல்லாஹ் சொன்னா, ஒரு செய்தி முதல்ல வந்தா என்ன செய்யணும்? ஒரு தவறு, ஒரு மூமினை பற்றிய, ஒரு மூமினான ஆண் அல்லது பெண்ணை பற்றிய செய்தி நம்மகிட்ட வந்தா என்ன செய்யணும்? முதல்ல அதை நாங்க நினைக்கணும், இப்படி ஒண்ணு நடந்திருக்காது. ரெண்டாவது அல்லாஹ் சொல்லான், அடுத்ததாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்கிறான், நீங்க வந்து லவ்லா இது சமிஅதுமூஹு குல்தும் மா யகூனு லனா அன் நதகல்லம பிஹாதா சுப்ஹானக ஹாதா புஹ்தானுன் அதீம். 16வது ஆயத்திலே சூரத்து நூர்ல என்ன சொல்லலாம்? நீங்க அது கேட்ட போது, அந்த ஆயிஷா நாயுடைய அந்த அவதூறை கேட்ட போது நீங்க சொல்லணும், இப்படி நாங்க பேசக்கூடாதே என்று நீங்க சொல்லிருக்கணும். அப்ப ரெண்டாவது விஷயம் என்ன? ஒரு தவறை நாம கேட்கும் போது நம்ம நினைக்கணும், நம்ம என்ன செய்யணும், அதை பிறரிடத்தில் சொல்லக்கூடாது. இது ரெண்டாவது ஒழுங்கு. மூணாவது ஒழுங்காக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், 19வது ஆயத்திலே, இன்னல்லதீன யுஹிப்புன அன் தஷீ அல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்கள் விஷயத்திலே அவர்கள் விஷயத்தில் மானக்கேடான விஷயம் பரவ வேண்டும் என்று யார் விரும்புகின்றார்களோ, லஹும் அதாபுன் அலீமுன் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, இந்த உலகத்திலும் மறுமையிலும் அவர்களுக்கு கடுமையான தண்டனை இருக்கிறது. வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன். சுப்ஹானல்லாஹ், எவ்வளவு அழகான அதபு. ஒருவருடைய தவறு நம்மிடத்துல ஒருவரை பற்றிய தவறு வரும்போது முதல்ல நாங்க என்ன நினைக்கணும்? இது நடந்திருக்காதுன்னு நினைக்கணும். ரெண்டாவது அதை பிறரிடத்திலே சொல்லக்கூடாது. மூணாவது அதை நாம பரப்பக்கூடாது. இது இல்லை நாம குர்ஆன், நம்ம குர்ஆன் சொல்லுது. இந்த குர்ஆனுக்கு சொந்தக்காரவங்க இன்னைக்கு எவ்வளவு பேருடைய மானத்தை போக்கி இருக்கிறோம், எவ்வளவு பேருடைய மானம் எங்களுடைய கையினால் எங்களுடைய வாட்ஸ்அப்புக்கு வந்து, எங்களுடைய பேஸ்புக்கு வந்து, எங்களுடைய இமெயிலுக்கு வந்து அதை நாங்க வந்து திருப்பி அனுப்பியிருக்கிறோம். இதையெல்லாம் நாம பார்க்க கூடாதா? இதெல்லாம் செஞ்சுக்க கூடாதா? நீங்க படிக்கவே கூடாது, அவர்களை பற்றி இப்படி நினைக்கவே கூடாது, அதை நீங்கள் பிறருக்கு சொல்லக்கூடாது, அதை பரப்பக்கூடாது. ஆக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரெண்டு கபரையும் பார்த்து என்ன சொல்லாங்க? இந்த ரெண்டு பேருடைய கண்ணோட்டத்திலே பெருசா இல்ல, அல்லாஹ்விடத்துல பெருசு. அல்லாஹ் தஆலா அத இந்த சூரத்து நூறுல எப்படி சொல்லான்னு பாருங்க. நீங்க இதை கேட்ட போது மூமின்கள் இப்படி நடந்திருக்காது இது இது என்று நினைக்கணும். இது ஒரு பெரிய தெளிவான ஒரு இட்டுக்கட்டு என்று நீங்க சொல்லணும். பிறகு சொல்லான், நீங்க அல்லாஹ்வுடைய அருளால இப்படி செஞ்ச வேலையை நீங்க இந்த தப்பு செஞ்சீங்க, அல்லாஹ்வுடைய அருள் உங்களுக்கு இருந்ததுனால அல்லாஹ் உங்களை பாதுகாத்துட்டான், இல்லாட்டி உங்கள் மீது கடுமையான தண்டனையை இறக்கியிருப்பான். இது தலக்கவுனஹு பி அல்சினத்திக்கும், அப்படியே காத்துல வருது, காத்துல வருது, அப்படியே கேட்ட உடனே நீங்க அடிச்சு விடுறது.
ஆனா அது உங்கள்ட்ட என்ன இல்ல, ஒரு தூசி மாதிரி, ஒரு கொசு, ஒரு ஈ குந்திட்டு போற மாதிரி. வதஹ்சபூனஹு ஹைனா, அது ஒரு சர்வ சாதாரணமா நினைக்கிறீங்க. வஹுவ இந்தல்லாஹி அலீம், அல்லாஹ் இடத்துல அது என்னது? அது வந்து பாரதூரமான விஷயம், பெரிய பாவம். அப்ப இன்னொருவருடைய குறைகள் தேடுவது, குறைகளை விசாரிக்கிறது, அதை நாலு பேர்ட்ட போய் சொல்றது, அதை பரப்புறதெல்லாம் என்ன, எந்த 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 பட்டியலை சேருது? சின்ன பாவமா? பெரிய பாவம். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த ரெண்டு கபரும் வேதனை செய்யப்படுது. அந்த ரெண்டு கபருலையும் வேதனை செய்யப்படுறவங்க பெரிய விஷயத்தில் வேதனை செய்யப்படவில்லை, ஆனால் பெரிய விஷயம். பெரிய விஷயத்தில் வேதனை செய்யப்படலைன்னா என்ன அர்த்தம்? அவங்க கணிப்பில இன்னைக்கு நம்ம அதிகமானவங்ககிட்ட இந்த சொல்லப்பட்ட பாவம் எல்லாம் பெருசா தெரியலையே, புறம் சொல்றது பெரிய பாவம் இல்ல நம்முடைய கணிப்புல. ஒருவரை பத்தி என்னது கோல் சொல்றது பெரிய பாவம் இல்ல நம்முடைய கணிப்புல. அவதூறு சொல்வது பெரிய பாவம் இல்ல நம்முடைய கணிப்புல. அல்லாஹ்வுடைய கணிப்புல வஹுவ இந்தல்லாஹி அலீம். ஸல்லல்லாஹு சொல்லாங்க, 7 பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள். அதுல ஏழாவது பாவம் என்ன சொல்லாங்க? அன் வகஸ்புல் முஹ்ஸனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத். கவனமா விளங்கிக் கொள்ளுங்க சகோதரிகளே, தாய்மார்களே. ஆணுடைய மானம் போக்கப்படுவதை விட ஒரு பெண்ணுடைய மானம் போக்கப்படுவது இருக்குது, அது பெரிய வடு, பெரிய வடு, அழிக்க முடியாத வடு. அந்த பெண்ணுக்கு மட்டுமல்ல, அந்த பெண்ணுடைய குடும்பத்துக்கு, அந்த பெண்ணுடைய சந்ததிக்கு. அதனாலதான் சிலர் பழிக்கு பழி வாங்குவதற்கு என்ன செய்வாங்கன்னா, அந்த குடும்பத்துடைய பெண்கள் மீது அவதூறு சொல்வார்கள். குறிப்பாக அவங்களுடைய மான விஷயத்தின், மானத்தின் மீது. இது அல்லாஹ்விடத்திலே பெரிய குற்றம். அதுதான் அந்த ஆயிஷா நாயகி ரலியல்லாஹு அன்ஹா, உம்முல் முஃமினீன், தூய்மையானதாய், அவங்க மீது இப்படி ஒரு அவதூறு சொன்னதுக்காக அல்லாஹ் அப்படியே இறக்கிட்டு வந்து கடைசியில அல் ஹபீதாத்து லில் ஹபீதீன் 26வது ஆயத்துல முடிக்கிறான் ஆயிஷா நாயகியோட விஷயத்துல. இந்த செய்தியை ஸல்லல்லாஹு சொல்லாங்க, பெரும்பாவங்களில் 7 பெரும்பாவங்கள் அந்த ஹதீஸ்ல வருது. இன்னும் இருக்கிறது பெரும்பாவங்கள். அதுதான் அடையாளத்தை நான் சொல்லிட்டேன், எப்படி மதித்துக் கொள்வது, பெரும்பாவங்கிறதை எப்படி அடையாளம் கண்டு கொள்வது என்பதற்கு நான் உங்களுக்கு சில விஷயத்தை சொன்னேன். அந்த ஹதீஸ்ல 7 பெரும்பாவங்கள், அதுல என்னது ஏழாவது பாவம்? ஒரு பத்தினி பெண், கஸ்ஃபுல் முஹ்சனாத் முஃமினாத், முஃமினான பத்தினி பெண். காஃபிலாத்னு சொன்னா என்ன சொல்வது? காஃபிலாத்னா பத்தினிலையும் வெகுளித்தன்மை, அதாவது என்ன சொல்லுது, எப்படி கஸ்ஃபுல் முஹ்சனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத்னா இந்த மாதிரியான எண்ணங்களே இல்லாத, இந்த மாதிரி தவறான அந்த ஒழுக்க விஷயத்தில் தவறு செய்வாங்களே சில ஆண்கள் சில பெண்கள், இதுல காஃபில், காஃபில் என்ன சொல்லுது, இது மாதிரியான எந்த விதமான எண்ணமே இல்லை, அதை பத்தி தெரியாது. இதுக்கு நல்ல ஒரு வார்த்தை எனக்கு இப்ப வரல. அதாவது இதுக்கு, அதாவது பத்னியில எப்படிப்பட்ட பத்தினின்னு சொன்னா இது மாதிரியான எண்ணங்களே இல்லாத ஒரு பத்தினி பெண்ண அவதூறு சொல்வது இதுவும் பெரிய பாவம் போறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ஒரு பெண்ணை ஆணை விட ஒரு பெண் இந்த விஷயத்துல அவதூறு சொல்லப்பட்டால் அவங்க என்ன செய்யப்படுவாங்க? கடுமையாக பாதிக்கப்படுவாங்க. ஆக நான் இந்த விஷயத்திலே ஃபிக்ஹில வந்து ஒரு முக்கியமான சில விஷயம் வந்த உடனே அதை கொஞ்சம் விளக்கினா பொருத்தமா இருக்கும். ஏன்னா நம்ம இந்த சமீப காலத்துல நிறைய கேட்டுக்கொண்டிருக்கிறோம். உண்மையில நான் சொல்றேன், இந்த மாதிரியான விஷயம் வந்து நான் படிக்கிறது இல்லை. என்னுடைய நிலை என்ன சொல்லணும்னு சொன்னா, இந்த மாதிரியாக எனக்கு யாரும் அனுப்புறதில்லை. அந்த மாதிரியா நம்ம கூட நமக்கு தொடர்பும் இல்லை, கிடையாது. அப்படி வந்தால் கூட அதை நான் படிக்க மாட்டேன், அதை அழித்து விடுவேன். அல்லது அதை நான் யாருக்கும் அந்த அனுப்பினாக்கிட்ட சில நேரங்களில் அதை பற்றி கேட்பேன், ஏன் இப்படியான செய்திகளை அனுப்புகிறீர்கள் என்று. ஆகவே நீங்களும் அப்படியான செய்திகளை வந்தால் எடுக்கவும் வேண்டாம், பிறருக்கு அனுப்பவும் வேண்டாம். அனுப்பினவரை அவருக்கு வார்னிங் பண்ணுங்க, இதுக்கு பிறகு அனுப்ப வேண்டாம் என்று சொல்லுங்கள். அடுத்தது நம்முடைய பாடத்துக்கு வருவோம். அடுத்த ஒழுக்கம் என்னன்னு சொன்னால், சிறுநீர் கழித்தாலும் சரி மலம் கழித்தாலும் சரி தன்னுடைய வலது கையினால் சுத்தம் பண்ணக்கூடாது. நான் உங்களுக்கு ஆரம்பத்திலே சொன்ன சல்மான் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த யூதருக்கு விடை சொன்ன அந்த ஹதீஸில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலது கரத்தினால் நாங்கள் சுத்தம் செய்வதை எங்களுக்கு தடுத்திருக்கிறார்கள். அப்ப சில நிர்பந்த சூழல்கள் இருப்பாங்க, கைகளே இல்லாம சிலர் இருப்பாங்க, இடது கை இழந்தவர்களா இருப்பாங்க, அல்லது இடது கையுடைய அந்த இடது கையினால் அவர்களுக்கு ஒன்றுமே செய்ய முடியாமல் சூகையான பார்சவாதம் என்று சொல்வார்கள், பரலைஸ், அந்த மாதிரியான அல்லாஹ் அவர்களுக்கெல்லாம் குணமளிக்கட்டும். அல்லது வெட்டப்பட்டவர்கள், ஏதோ இப்படிப்பட்டவர்களாக இருந்தால் பரவாயில்லை. அப்படி இல்லை என்றால் வலது கையினால் சுத்தம் பண்ணக்கூடாது. சிறுநீர், அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பாத்ரூமுக்கு போயிட்டு வந்தாங்கன்னு சொன்னா தங்களுடைய கையினால பூமியில தன்னுடைய கையை, மண்ணை தேய்த்து சுத்தம் செஞ்சு கொள்வாங்க. இன்றைக்கு நாங்க அதுக்குன்னு சோப்பு வச்சுக்கிறோம். அந்த காலத்துல அந்த மாதிரியாக அந்த காலத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சுகாதாரத்தை பேணி இருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சுனன் அபீ தாவூதிலே, நசாயிலே, பைஹக்கியிலே, இப்னு மாஜாவிலே வருகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பாத்ரூமுக்கு சென்றாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு நான் என்ன செய்வேன், அதாவது செம்பு பாத்திரம் அல்லது தோல் பாத்திரத்தினால் உள்ள அந்த பாத்திரத்திலிருந்து தண்ணி கொண்டு கொடுப்பேன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு. அவங்க சுத்தம் பண்ணுவாங்க. பிறகு தன்னுடைய கையினால் என்ன செய்வாங்க, பூமியிலே நிலத்திலே போட்டு தேய்த்து தன்னுடைய கையை சுத்தம் பண்ணிக் கொள்வார்கள். அதே போன்று நாம மலஜலம் கழித்து விட்டு வரும்போது தன்னுடைய ஆடைகள், அதாவது ஆடைகளுக்குள்ளே தண்ணி எடுத்து தெளிச்சு விடுவது. குறிப்பாக வஸ்வாஸ் உள்ளவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன செய்வாங்க, சிறுநீர் கழித்தால் அப்படி ஒது செய்தால், சிறுநீர் கழித்தால் ஒது செய்தால் என்ன செய்வாங்க, மன்னிக்கவும், சிறுநீர் கழித்தால் ஒது செய்வாங்க. ஒது செய்ததுக்கு பிறகு தன்னுடைய ஆடைகளுக்குள்ள தண்ணி எடுத்து தெளிச்சு கொள்வாங்க. ஏனென்றா வஸ்வாஸ் உள்ளவர்கள் சிறுநீர்களுக்கு வராமலேயே ஒரு சொட்டு விழுந்து விட்டது, சிறுநீர் சொட்டு என்று அடிக்கடி ஆடைகளையும் உடலையும் கழுவி கொண்டிருப்பார்கள். அவர்களுக்காக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஒரு ஒரு சைத்தானுக்கு அடியாக கொடுப்பதற்கு சொன்ன ஒரு செய்திதான் ஆடைகளுக்குள் தெரித்துக் கொள்வது. சைத்தான் சொல்லுவான், அவனுக்கு சிறுநீர் பட்டு விட்டது. அப்ப நாம சொல்ல வேண்டும், இல்ல இல்ல நான் உதவி செய்து விட்டு தெரித்த தண்ணீர் தான் என்று சொல்ல வேண்டும். உண்மையிலே ஒருவருக்கு சிறுநீர் பட்டா அவர் கழுவி கொள்ளணும், உதவும் முடியும் இன்ஷா அல்லாஹ்.
சிறு மலஜலம் கழித்து முடிந்ததுக்கு பிறகு நாம் நம்முடைய இடது காலை முன்வைத்து உஃப்ரானக உஃப்ரானக என்று நாம் சொல்லிக்கொண்டு வர வேண்டும். உஃப்ரானக என்று சொன்னால் என்ன? யா அல்லாஹ், உன்னிடத்திலே நான் என்ன செய்கிறேன்? மன்னிப்பு கேட்கிறேன். இதுக்கு சில அறிஞர்கள் இந்த வழக்கம் சொல்லாங்க, நான் டொய்லெட்டுக்குள்ளே இருந்த நேரம் உன்னை திக்ர் செய்யாமல் இருந்தேனே, அதுக்காக உன்னிடத்தில் மன்னிப்பு கேட்கிறேன். இது இஸ்லாம் நமக்கு சொல்லி தந்த நம்முடைய மலஜலம் கழிக்கும் போது நாம் பேண வேண்டிய சில ஒழுங்குகள். இன்ஷா அல்லாஹ் இதை எனக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள் என்ற நோக்கத்திற்காக நான் இவைகளை பேணினால் இந்த காரியத்தை செய்துவிட்டு வரும்போது நமக்கு நன்மை எழுதப்படும். சுப்ஹானல்லாஹ். அன்றாடம் ஒரு மனிதன் செய்யக்கூடிய ஒரு செயல் இதை எனக்கு என்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படித்தான் செய்ய சொன்னாங்க என்று சொல்லி நம்ம செஞ்சோம்னா இந்த செயலும் நமக்கு என்ன செய்யும்? நன்மையை ஈட்டிக் கொடுக்கும். அப்ப நாங்க வந்து உதாரணமாக வைத்துக் கொள்ளுங்க, நீங்க டாய்லெட்டுக்கு போகும்போது உங்களுடைய வலது கால் தான் வருகுது. அந்த டாய்லெட்டுக்கு போகும்போது முன் வைக்கிற மாதிரி அந்த அந்த உங்களுடைய ஸ்டெப்புகள் அப்படித்தான் வருகுது. நீங்க என்ன செய்யணும்? நம்ம என்ன செய்யறோம்? இல்ல, நாங்க வலது காலை கொஞ்சம் நிப்பாட்டிட்டு இடது காலை வைக்கிறோம். எங்களுக்கு சாதாரணமாக வரல, அது அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னாங்கண்டு அந்த காரணத்திற்காக வெளியாகும் போது என்ன செய்யறோம்? நம்ம வந்து இடது கால உள்ள போகும்போது இடது கால, வரும்போது என்ன செய்யணும்? வலது கால. இடது கால வருது, வரும்போது என்ன செய்வோம்? வலது கால வைக்கிறோம். என்னுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொன்னாங்கன்னு சொல்லி. அப்ப இந்த செயல்கள் அல்லாஹ்வுடைய நபியுடைய வழிகாட்டலுக்காக செய்றோம் என்ற எண்ணத்தில் நீங்க செய்யும் போது எதுவும் நன்மை கிடைக்கும். அல்லாஹ் தஆலா இந்த விஷயம் எந்த விஷயமாக இருந்தாலும் இஸ்லாமிய முறையில இஸ்லாம் காட்டிய வழியில செய்வோம். இன்ஷா அல்லாஹ் நாங்க உலக மறுமை வெற்றிகளை பெறுவோம். அல்லாஹ் அப்படிப்பட்ட நல்லவர்களாக என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக.